மனிதர்கள் மிருகங்களோடு பாலியல் உறவு கொள்ளும் நடத்தைய இங்கிலீஷ்ல பீஸ்டியாலிட்டி அல்லது ஜூப்ளியா அப்படின்னு அழைக்கப்படுது. இது ஒரு மனிதர் மனிதர் அல்லாத விலங்குகளோடு பாலியல் உறவு வைக்கிறத குறிக்கிறதா சொல்றாங்க. இந்த பிரச்சனை சமூக, சட்ட மற்றும் அறிவியல் ரீதியா பலவிதமான கோணங்கள்ல ஆராயப்படுதுங்க. மிருகங்களோடு பாலியல் உறவு கொள்றத நடத்தை அறிவியல் ரீதியா ஒரு பாராஃபிலியா ஆக கருதப்படுது. இது மனுஷங்களுக்கு இயல்புக்கு மாறான பாலியல் ஆசைகளை உருவாக்குற ஒரு மனோவியல் நிலையை குறிக்குதுங்க. ஆராய்ச்சியாளர்கள் இதை ஒரு மனநல பிரச்சனையாகவும் சில சமயங்கள்ல மனச்சிதைவு நோயோடவும் ஒரு வெளிப்பாடாகவும் பார்க்கறாங்க. சரி, இந்த நடத்தைக்கெல்லாம் என்னென்ன காரணங்கள் இருக்கும்? ஃபர்ஸ்ட், மனோவியல் காரணங்கள். சிலருக்கு இந்த நடத்தை ஒரு மன அழுத்தம், தனிமை, பாலியல் அடக்குமுறையோட தொடர்பு இருக்கலாம்னு சொல்லப்படுது. குறிப்பா சமூகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவங்க, மனித உறவுகளை தோல்வி அடைஞ்சவங்க அல்லது பாலியல் அனுபவங்களுக்கு வேறு வழி இல்லாதவங்க இந்த நடத்தையை நாடலாம். ஆராய்ச்சியாளரான ஸ்டெஃபனி லாபார்ஜ் அப்படின்றவர் இதை ஒரு மனநோயோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது, நரம்பியல் காரணங்கள். மூளையின் சில பகுதிகள், குறிப்பா பாலியல் உணர்வுகளை கட்டுப்படுத்துற பகுதிகள் இயல்புக்கு மாறான வழிகள்ல செயல்படுறது இதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்லப்படுது. இதை பத்தி ஆராய்ச்சிகள் இன்னும் ஆரம்ப நிலையில தாங்க இருக்கு. ஆனா மூளையின் நியூரோ கெமிக்கல் மாற்றங்கள் இதை தூண்டலாம்னு சொல்றாங்க. மூணாவது, சமூக மற்றும் கலாச்சார காரணங்கள். சில சமூகங்கள்ல விலங்குகளோட நெருக்கமான உறவு ஒரு கலாச்சார பழக்கமா இருந்திருக்கலாம். ஆனா இது இப்போ பெரும்பாலான இடங்கள்ல சட்ட விரோதமா கருதப்படுது. இருந்தாலும் தனிமையான கிராமப்புற வாழ்க்கை, மனித உறவுகளுக்கு வாய்ப்பு இல்லாமை, இது எல்லாமே இந்த நடத்தையை தூண்டலாம். ஆராய்ச்சியாளரான கின்சி அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, நாலு சதவீதம் ஆண்களும் மூணு புள்ளி ஐந்து சதவீதம் பெண்களும் இந்த மாதிரியான உறவுகளை ஈடுபடுறாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுதாம். ஆனா இந்த எண்ணிக்கை துல்லியமாலாம் கிடையாதுங்க. ஏன்னா இந்த தலைப்பை பத்தி வெளிப்படையா பேசுறது குறைவு இல்லவா? சோ ஆராய்ச்சிகளும் முழுமையா இருக்க வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்றாங்க. பொதுவாவே இந்த நடத்தையெல்லாம் பல நாடுகள்ல சட்டவிரோதமானதுதான். இந்தியாவுல இந்திய தண்டனை சட்ட பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஏழின் படி இயற்கைக்கு மாறான பாலியல் உறவுகள், அதுல விலங்குகளோட உறவும் சட்டவிரோதமா தான் கருதப்படுது. மிருகவதை தட்டங் மிருகவதை சட்டங்களும் இதை தடை செய்யுது. இந்த நடத்தை விலங்குகளுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தீங்கு கொடுத்து மேலும் மனிதர்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகளை உருவாக்கும். குறிப்பா பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்றுகள் ஏற்படும்னு சொல்றாங்க. அதுவே மருத்துவ ரீதியா பார்த்தோம்னா இந்த நடத்தை ஒரு மனநல பிரச்சனையா கருதப்படுது. இதுக்கு தொடர் மனநல சிகிச்சை, மனதை மாற்றியமைக்கும் முயற்சிகள் மற்றும் சில சமயங்கள்ல அதிர்ச்சி வைத்திய மாதிரியான முறைகளும் பயன்படுத்தப்படுது. இந்த சிகிச்சைகள் இந்த நடத்தையை மறுபடியும் செய்யாம இருக்க உதவுது. ஆனா இதுக்கு நோயாளிகளுடைய முழு ஒத்துழைப்பும் தேவை. சமூக ரீதியா இந்த நடத்தையை பத்தி பேசுறது ஒரு தடை செய்யப்பட்ட தலைப்பாவே இருக்குன்னு சொல்லலாமே. இதனால இந்த பிரச்சனையை எதிர்கொள்றதுக்கு மக்கள் தயங்குறாங்க. ஆனா இதை புறக்கணிக்கிறது எதிர்காலத்துல பெரிய சமூக பிரச்சனைகளை உருவாக்கலாம்னு மக் மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. இதை ஒரு மனநல பிரச்சனையா அணுகி சிகிச்சை கொடுக்கறது இந்த நடத்தையை குறைக்க உதவும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க.